சென்னையில் ஆலந்தூர் முதல் வண்ணாரப்பேட்டை வரையிலான மெட்ரோ ரயில் நீல வழித்தடத்தில் கூடுதல் சேவைகள் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், சென்னையில் ஆலந்தூர் முதல் வண்ணாரப்பேட்டை வரையிலான மெட்ரோ ரயில் நீல வழித்தடத்தில் கூடுதல் சேவைகள் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அந்த கூடுதல் சேவைகள் என்னென்ன, விவரம் என்ன?
வணக்கம். சென்னையில பொதுமக்களின் வசதிக்காக பச்சை மற்றும் நீல வழித்தடங்கள்ல மெட்ரோ ரயில் சேவை என்பது இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வண்ணாரப்பேட்டை முதல் விமான நிலையம் வரை, அதாவது விம்கோ நகர் முதல் விமான நிலையம் வரையும், அதே போல பரங்கிமலை முதல் அதே எம்ஜிஆர் சென்ட்ரல் வரையும் இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில பயணிகளின் வசதிக்காக தற்பொழுது நீல வழித்தடத்துல கூடுதல் மெட்ரோ ரயில் சேவைகளை இயக்கப்பட உள்ளதாக தற்பொழுது மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையம் முதல் வண்ணாரப்பேட்டை வரை நெரிசல் மிகுந்த நேரங்கள்ல இதற்கு முன்ன பாத்தீங்கன்னா காலை 8 மணி முதல் 11 மணி வரையும், அதே போல மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் 6 நிமிட இடைவெளியிலும் 3 நிமிட இடைவெளியிலும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வந்த நிலையில இதற்கு பிறகு அனைத்து ரயில்களும் முற்றிலுமாக 3 நிமிட இடைவெளியில இயக்கப்படும் என்று தற்பொழுது மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.